வணக்க மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யா பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆப்பிள் பழத்துக்கு இணையான அளவில் ஊட்டச்சத்துக்கள் கொய்யா பழத்தில் இருக்குது. ஆனால் விலை வந்து ரொம்பவே குறைவாக நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய பழமாக கொய்யா பழம் இருக்குது. ஸோ குறிப்பாக ஆப்பிள் பழத்தை விடவும் பார்த்தோம்னா நிறைய ஊட்டச்சத்துக்களையும் கொய்யா பழம் வந்து கொண்டு இருக்குது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய பழமே இந்த கொய்யா பழம் தான். ஆப்பிளோட கொய்யா பழத்தை கம்பேர் பண்ணும்போது புரோட்டீன்கள், நல்ல கொழுப்புகள், கார்போஹைட்ரேட்டுகள் எல்லாமே கொய்யா பழத்தில் அதிகம். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் அதிகம், நார் சத்தும் கொய்யா பழத்தில் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கொய்யாப்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம். இவை பல்வேறு இதய நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. கூடுதலாக கொய்யாப்பழம் நம்மளுடைய உடலில் சோடியம் மற்றும் பொட்டாசியத்தை சமநிலையில் பராமரிக்கிறதுக்கு உதவி புரிந்து ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆய்வுகளின்படி உடலில் நல்ல கொலஸ்ட்ராலினுடைய அளவு அதிகரிக்கும் போது அது ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ராலோடைய அளவை வந்து குறைய வைக்கும். எனவே இதயம் ஆரோக்கியமாக இருக்குன்னா கொய்யாப்பழத்தை நம்ம சாப்பிடணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து பொட்டாசியம் சத்து கிடைக்கும் பொழுது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்காது. ரத்த நாளங்கள், ரத்த நரம்புகளில் இறுக்கங்கள் வந்து தென்படாது. குறிப்பாக நமக்கு வந்து கொழுப்பு சத்துக்கள் வந்து குறைக்கப்படும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் வந்து குறைக்கப்படுவதால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால இதய துடிப்பு சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழத்தில் டயட்ரி நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்திருக்கிறதால இது வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றை சரி பண்ணுது. கொய்யாப்பழத்தை மென்று சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய விதைகள் மலமிளக்கியாக செயல்பட்டு குடல் இயக்கத்தை ஒழுங்காக நடைபெறச் செய்யும். எனவே செரிமானம் சீராக நடைபெறுவதற்கு மட்டும் அப்புறம் கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது மலச்சிக்கலும் ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது, மலச்சிக்கலும் உங்களுக்கு வந்து இருக்காது. அதுக்கு நீங்கள் தினமும் ஒரு கொய்யாப்பழம் அப்படின்ற அளவில் கூட கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுடைய அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும். எப்போதுமே செரிமானம் சார்ந்த பிரச்சனையால நம்ம அவதிப்படுறோம்னா நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவான அளவில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதை விட்டுட்டு இருந்த நான்வெஜ் ஃபுட்ஸு அப்புறம் மாவு சத்து இருக்கக்கூடிய உணவுகள்லாம் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோன்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் போதுமான அளவுக்கு நீரும் நார் சத்து வளமான நிறைந்திருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தையும் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். அப்போ உங்களுக்கு எந்த விதமான உணவுகள் அந்த கழிவுகள் வந்து தங்கக்கூடிய பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை தொடர்ந்து பராமரித்துக் கொள்வதற்கு நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய கூடிய கொய்யாப்பழத்தை இதனால தான் நீங்கள் எடுத்துக்கணும். கண் பார்வை மேம்படுவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம் கண்களுக்கு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா கொய்யாப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகம் நிறைந்திருக்கு. உணவில் விட்டமின் ஏ குறைவாக இருந்தால் தான் அது ஊட்டச்சத்து குறைபாட்டை நமக்கு ஏற்படுத்தி கண்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே கண்கள் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடாதுன்னா தொடர்ந்து தினமும் ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், யூவி ரேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட்ஸ் புற ஊதா கதிர்கள் கண்களை படக்கூடிய கண்களில் படக்கூடிய அளவுக்கு ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் இந்த மாதிரி டிஜிட்டல் கேஜெட்டுகளை யூஸ் பண்ணும்போதும் கண்கள் தொடர்பான சிக்கல்கள் ஏற்படுது. அப்புறம் இரவு நேரங்களில் ரொம்ப நேரம் தூங்காமல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போதும் கண்கள் தொடர்பான சிக்கல்கள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து விடுபடணும்னா ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொண்டால் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். அதனால் கண் பார்வை உங்களுக்கு கூர்மையாக இருக்கிறதுக்கு விட்டமின் ஏ சத்து அளித்து உங்களுக்கு வந்து அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்து குணப்படுத்தக்கூடியது கொய்யாப்பழம் தான். ஸோ கொய்யாப்பழத்தை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான சருமத்தை நீங்கள் பெறுவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழத்தில் கெரோட்டின், லைகோபின் மற்றும் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. இந்த சத்துக்கள் அனைத்துமே சருமத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது. உங்களுக்கு முகப்பருக்கள் அதிகமாக வரும் அப்படின்னா கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்படும் பொழுது முகத்தில் வந்து முகப்பருக்கள் தோன்றுவது தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக நமக்கு முகப்பரு வருவதற்கு மிக முக்கியமான காரணம் குடலில் அதிகமான அழுக்குகள் இருந்தால் அது முகப்பருக்கள் வந்து தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும். ஸோ முதல்ல அதை நீங்கள் நீக்கிக்குவீங்க. அப்புறம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொய்யாப்பழத்தில் இருக்கிறதால இது முகப்பரு வருவதை வந்து குறைக்கும், சருமத்தினுடைய அழகையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். ஸோ குறிப்பாக நம்மளோட சருமத்தில் வந்து விட்டமின் சி கிடைக்கிறதால கோலோஜன் உற்பத்தி செய்யப்படும். கோலோஜன் உற்பத்தி செய்யப்படும் போது ரத்த ஓட்டம் சருமத்தில் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது நமக்கு ரத்தத்தில் எந்த கிருமிகளும் இருக்காது. அதனாலேயே சருமம் வந்து புத்துணர்ச்சியாக தான் தெரியும். சருமத்தில் வறட்சி எதுவும் தென்படாது, தோல் சுருக்கம் வந்து எதுவுமே இருக்காது. இளமையான தோற்றம் நமக்கு கிடைக்கிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் நமக்கு கிடைக்கும். மன அழுத்தம் குறைந்து போவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் மிகுந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனில் இருக்கீங்க, படபடக்கக்கூடிய தன்மை இருக்கீங்க, ஒர்க்கு ப்ரெஷர் தாங்காமல் தூக்கமின்மையால் அவதிப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் கொய்யாப்பழத்தை சாப்பிடலாம். இதனால் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நரம்புகள் மற்றும் தசைகளை ரிலாக்ஸ் அடைய உதவி புரிஞ்சு மன அழுத்தத்திலிருந்து உங்களை விடுவிக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு இயல்பாகவே உங்களுக்கு வந்து ஓய்வளித்து மீண்டும் உங்களை வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக மாற்றக்கூடியது கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ ஸ்ட்ரெஸ் டென்ஷனால் அவதிப்படுறீங்க, படபடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு எப்போதுமே உங்களுடைய வேலையை மிக சிறப்பாக சுறுசுறுப்பாக செய்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கொய்யாப்பழம். அதனால் அந்த சர்க்கரை நோயை வந்து க்யூர் பண்ணக்கூடியது கொய்யாப்பழம் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தினமும் நீங்கள் ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்றது மிகவும் நல்லது. ஏன்னா கொய்யாப்பழத்தில் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கூறா சீராக்குவதற்கு நமக்கு நார்சத்து நிறைந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய அந்த நார்சத்து அதிகமாகவும் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாகவும் இருக்கிறதால சர்க்கரை நோய் வரக்கூடிய அபாயத்தை கொய்யாப்பழம் தடுக்கும். அதிலும் கொய்யாப்பழத்தினுடைய இலைகளை நீரில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வடிகட்டி அந்த தண்ணீரை நம்ம குடிச்சு வந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவு குறைவதாக ஆய்வுகளை வந்து குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் சமீபத்திய ஆய்வு ஒன்றில் கொய்யாப்பழம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை அதிகரிப்பதாக தெரிய வந்திருக்கு. இதுக்கு காரணம் கொய்யாப்பழத்தினுடைய தோலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஃப்ரக்டோஸ் தான். அந்த ஆய்வுகளில் ஆய்வாளர்கள் அப்படி தான் குறிப்பிட்றாங்க. எனவே சர்க்கரை நோயாளிகள் கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது அதனுடைய தோலை நீக்கிட்டு சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தோல் நீக்கப்பட்ட கொய்யாப்பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். ஸோ குறிப்பாக வந்து அந்த கொய்யா இலையை வந்து தேநீர் போல் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவீங்க. சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு மேம்படுவதற்கு எந்த நோயுமே நீங்கள் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், அந்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி அதிகம் இருக்குது. ஸோ விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதற்கு தேவையான சத்து. எனவே அந்த பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டவர்கள்லாம் கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு இம்யூன் பவர் கிடைக்க ஆரம்பிக்கும். அது இம்யூன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் பண்ணுறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கிறதுக்கு கொய்யாப்பழத்துக்கு பங்கு இருக்குது. மூளைக்கு நல்லது கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் விட்டமின் பி த்ரீ போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. இந்த இரண்டு விட்டமின்களுமே மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்துக்கு உதவி செய்கிறதோடு நரம்புகளை வந்து ரிலாக்ஸ் அடைய செஞ்சு நினைவாற்றலை மேம்படுத்தும். இதனால மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு அதில் எதுவும் இறுக்கங்கள் இருக்காது. மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சிறப்பாக பாயும் போது நினைவாற்றல் நமக்கு மேம்படும். எனவே மூளை சிறப்பாக ஆரோக்கியமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் தினமும் ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த அந்த மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் வருவது உங்களுக்கு வந்து தடுக்கப்படும். பெரியவர்களுக்கெல்லாம் கொய்யாப்பழம் கொடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதீத மறதி ஓரளவுக்கு வந்து குறைக்கப்படும். குழந்தைகள், இளைஞர்கள்லாம் கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது இப்போ இருந்தே அவங்க வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை வந்து பெறுவாங்க. மூளை வளர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய அபாயமெல்லாம் அவங்களுக்கு வந்து இருக்காது. மூளை வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும், ஞாபக சக்தி இருக்கும், எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று செயல்படுவாங்க. ஸோ இது போல நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுக்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.